வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், janvikapoor sidhathmalhodhra நடிப்பில் வெளியாகிற பரம் சுந்தரிங்கிற படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெல்லியில் சச்தேவ் என்ற பணக்கார தந்தையின் மகனான பரம் சுயமாக தொழில் தொடங்கி முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவரது பிசினஸ் பார்ட்னராக அறிமுகமாகும் நபர் ஃபைண்ட் my soulmate என்ற செயலி ஒன்றை துணையை தேடுபவருக்காக உருவாக்கும் முயற்சியில இறங்குறாரு. தனது பிசினஸ் ஐடியாவை அப்பா கிட்ட சொல்லி முதலீடு செய்ய வேண்டி பரம் கேட்கிறாரு. ஆனா உன் ஐடியாவை நிரூபிச்சு காட்டு அப்படின்னு அப்பா டைம் லிமிட் கொடுக்க, இதனால் தனக்கு நூறு சதவீதம் பொருந்தும் சுந்தரி என்ற பெண்ணை செயலி மூலம் கண்டறியும் பரம் அவரை தேடி கேரளாவுக்கு போறாரு. அங்க தான் எதற்கு வந்தேங்கிறது கூறாம டூரிஸ்ட் என போய் சொல்லி சுந்தரியின் ஹோட்டல்ல தங்குறாரு பரம். அதுக்கப்புறம் பரமின் பிசினஸ் ஐடியா வெற்றி பெற்றுச்சா, சுந்தரி மீதான காதலை அவர் வெளிப்படுத்தினாரா அப்படிங்கறத மீதி கதை. சமீபத்தில் இப்படத்தின் டெய்லர் வெளியான போது ஜான்வி கபூரோட மலையாள கதாபாத்திரம் உச்சரிப்பு சரியில்லை அப்படின்னும் Bollywood சினிமால மலையாளிகளை தவறா சித்தரிக்கப்படுவதாகவும் நடிகை பவித்ரா மேனன் குற்றம் சாட்டியதும் வைரலா போச்சு. ஆனா அதுக்கப்புறம் paramsundari படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் அதிகமாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். sidhathmalhodhra பரம் கேரக்டர்லையும் janvikapoor சுந்தரி கேரக்டர்லையும் நடிச்சிருக்காங்க. sidhathmalhodhra Chennai எக்ஸ்பிரஸ் ஷாருக்கான பெரும்பாலான காட்சிகள்ல பிரதிபலிக்கிறாரு. முடிந்த அளவுக்கு தனது கேரக்டருக்கு நியாயம் சேர்த்திருக்காரு. காமெடி செய்ய முயற்சி பண்ணியிருக்காரு. இருந்தாலும் ரொமான்ஸ் காட்சிகள்ல தான் அதிகமா ஸ்கோர் செஞ்சிருக்காரு. janvikapoor சுந்தரி ரோல்ல நல்ல நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. டான்ஸ், எமோஷனல் என எல்லாத்துலயுமே ஸ்கோர் செஞ்சிருக்காங்க. ஆனா அவரது கேரக்டர் தான் மலையாள பெண் போல இல்லாத ஒரு உணர்வை பல இடங்கள்ல தருது. சுந்தரி மும்பையில் மாடர்ன் கேர்ளாக கல்லூரி படிப்பை முடிச்சிருந்தாலும் கேரளாவில தப்பி தவறி கூட டிஷர்ட் கூட அவங்க அணியல. இது போல பல உறுத்தல்கள் இருக்கு. படத்தில் கேரளாவை பின்தங்கியது போலவே பல காட்சிகள் காட்டியிருக்காங்க. டாக்ஸி டிரைவர் பயணிகள் கார்ல ஏறினதுமே கல்லு குடிக்கிறதும் அவங்களையும் குடுக்க சொல்லி வற்புறுத்தி விபத்தை ஏற்படுத்துறாரு. கேரளாவுக்கு வந்ததுமே பரம் மற்றும் அவரது நண்பர் ஜக்கியோட செல்போனுக்கு டவர் சுத்தமா கிடைக்கலையா, தென்னை மரத்தில் ஏறினாதான் டவர் கிடைக்கும் அப்படின்னு ஜான்வி கபூர் சொல்றாங்க. இது போல கேரளானாலே இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற ஸ்டோரியை செஞ்சிருக்காரு இயக்குனர் ஜுஹார் சலோடா. பார்கவன் நாயர் என்ற கேரள மலையாள பிரபல நடிகரான ரெஞ்சி பணிகர் நடிச்சிருக்காரு. அவர் வரும் காட்சிகள் தான் கதை கேரளாவில் நடக்குது அப்படிங்கிறத பெரும்பாலும் உணர வைக்குது. சுருள் சண்டை, படகு போட்டி, மோகினியாட்டம் என கலாச்சார ரீதியான விஷயங்களை உள்ள வச்சிருக்காரு இயக்குனர். சென்னை எக்ஸ்பிரஸ் படத்தை போலவே திரைக்கதை எழுதப்பட்டிருக்கு. ஆனா பெருசா எங்கும் சுவாரஸ்யம் இல்ல. அதே சமயம் கழுத்தை அறுக்கும் வகையில இல்லாம திரைக்கதையா மிகவும் நேர்த்தியாவே நகர்ந்து போகுது. படத்துக்கு மிகப்பெரிய பலம் அப்படின்னா அது இசை தான். சச்சின் ஜிகரின் இசையில பாடல்கள் ரொம்ப சிறப்பாவே அமைஞ்சிருக்கு. அதே போல் கேரளாவோட அழகியல் காட்சியை அப்படியே காட்சிப்படுத்தியிருக்காரு ஒளிப்பதிவாளர் சந்தன கிருஷ்ணன். janvikapoor பின்னணி இசை, ஒரு சில ரொமான்ஸ் காட்சிகள் இந்த படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். கேரளாவை பின்தங்கியது போல காட்டினதும் திரைக்கதை கொஞ்சம் சுவாரஸ்யம் கம்மியா இருக்கிறதும் இந்த படத்தோட மைனஸ்ன்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல ரொம்பவே சுமாரான ஜோடியா ரசிக்க வச்சிருக்காங்க இந்த paramsundari. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.